இயக்குனர் ஜெய சதீஷன் நாகேஸ்வரன் இயக்கத்தில் ஜெய் ஆகாஷ் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ஜெய் விஜயம். இதில் ஜெய் ஆகாஷ், அக்ஷயா கண்டமுத்து மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஜெய் விஜயம் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சினிமாவில் வந்து ஜெயிக்கணும்னு போராடுறவங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயம் முக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒன்று பொறுமை, இன்னொன்று டெடிகேஷன். அது ரெண்டுமே நம்ம இவர் கூட இருந்தால் நிறைய கற்றுக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு ரெண்டு உதாரணம் மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பொறுமையை நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, பெங்களூரில் வந்து ஒரு டே நைட் ஷூட் பண்ணிட்டு இருந்தார், ஷூட் நடிச்சிட்டு இருந்தார். ஒரு நாள் மட்டும் ஃப்ரீயாக இருக்கேன், வரேன் எடிட்டிங் உட்காந்துலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். சரி வந்துருங்க சார் நான் சொல்லிட்டேன். வந்துட்டு அன்னைக்கு டே ஃபுல்லாக வெயிட் பண்ணார், என்னால் போக முடியல. இந்த இடத்துல கண்டிப்பாக வேற யாராக இருந்தாலும் வந்து கண்டிப்பாக என்னை மாற்றிருப்பாங்க, இல்லை வேற ஏதாவது கோவப்பட்டிருப்பாங்க. அவர் எதுவுமே சொல்ல, கூலாக சரி ஓகே சொல்லியிருந்தா கொஞ்சம் அங்கே ரெஸ்ட் எடுத்திருப்பேன், சரி பார்த்துக்கலாம் நெக்ஸ்ட் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி டெடிகேஷனுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த படத்தோட ட்ரெய்லர் கட் பண்ணும்போது டைம் இல்லை, ஒரு நாள் தான் இருக்குது, டிசிபி பிரிண்ட் போடணும், அதுக்கு ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து டே நைட் உட்காந்து கட் பண்ணிட்டு இருந்தோம். அது மறுநாள் வந்து அவருக்கு வந்து ஸ்ரீலங்கால வந்து ஒரு பெரிய மீட்டிங் இருக்குது, அது இம்பார்ட்டண்டான மீட்டிங், அதை பற்றி சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் ட்ரெய்லர் நம்ம கட் பண்ணி ஆகணும், ஃபுல் டே கூட இருக்குன்னு சொல்லிட்டு விடிகால 6 மணி வரைக்கும் கூடவே இருந்துட்டு 6:30 கிளம்பி போனார். ஸோ அது வந்து அந்த மாதிரி டெடிகேஷன் நான் பார்த்ததில்ல. ஸோ இந்த படம் கண்டிப்பாக அதுக்காகவே வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிறேன். Thank you sir.